வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ரொம்ப கொடூரமான ஒரு சம்பவம் 2 நாளைக்கு முன்னால் நடந்து முடிஞ்சிருக்கு. காஷ்மீரில் நடந்த ஒரு சம்பவம். அதாவது பஹல்காம் அப்படிங்கிற ஒரு ஏரியா. நம்ம ஊரில் வந்து ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இந்திய அளவுக்கு சுற்றுலாவாசிகள் விரும்பக்கூடிய ஒரு இடம் வந்து என்ன அப்படின்னா, தமிழகத்தில் நம்ம எப்படி ஊட்டி கொடைக்கானலுக்கு போகிறோம், அது மாதிரி வந்து பல பேர் ஊட்டி கொடைக்கானலுக்கு வர்றாங்க இந்தியாவிலிருந்து. அதே மாதிரி நம்ம ஊட்டி கொடைக்கானல் பொழுதுக்கு எத்தனை தடவை தான் பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றுலா போகக்கூடிய சமயத்தில் அதை விட ஒரு அற்புதமான ஒரு இயற்கை அந்த பகுதிகள் நிறைந்த ஒரு ஏரியானா அங்கே பஹல்காம் காஷ்மீரில். அது ரொம்ப நாளாக வந்து பிரச்சனையாக தான் இருந்துகிட்டு இருந்தது. இந்த தீவிரவாத தாக்குதல், மற்றபடி பயங்கரவாத தாக்குதல் இருந்துகிட்டு இருந்துச்சு. அதன் அடிப்படையில் போகாமல் இருந்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த ஒரு சமீபத்தில் வந்து அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, போகலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு. அதன் அடிப்படையில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் வந்து அங்கே சுற்றுலாத்தலமாக, அது ஆல்ரெடி சுற்றுலாத்தலம், ஒரு பஸ் வசதி மற்ற சோன் சோ கூட கிடையாது. நம்ம குதிரை வண்டியில் தான் போகணும், அப்படி நடந்து தான் போகணும். அந்த மாதிரி ஒரு ஹில்ஸ் ஏரியா, மற்றபடி டாப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. அங்கே வந்து சுற்றுலா அந்த மெயினாக அங்கே தான், ஊட்டி கொடைக்கானல் மாதிரி. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் நம்ம இந்திய அரசு அறிவிச்சாங்க, இனிமேல் போகலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, தீவிரவாத தாக்குதல் இனிமேல் இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் மக்கள் நம்பி போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல். திடீரென்று 2 நாளைக்கு முன்னால் தீவிரவாதிகள் TRF அப்படிங்கிற அந்த அமைப்பை சேர்ந்தவர், லஷ்கர் இ தொய்பா அப்படிங்கிற அந்த அமைப்பினுடைய துணை அமைப்பு அல்லது நிழலான அமைப்புன்னு சொல்கிறாங்க. அந்த TRF அப்படிங்கிற அமைப்பு வந்து டக்குன்னு வந்து ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 26லேருந்து 29 பேர் வந்து இன்னைக்கு இறந்து விட்டார் நம்முடைய இந்தியர்கள் அப்படிங்கிறது உண்மையிலே வருத்தத்துக்குரிய விஷயம், கண்டனத்துக்குரிய விஷயம். எங்களுடைய பவர்ரைட்டர் யூடியூப் சேனல் மூலமாக எங்களுடைய கண்டனத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். என்றாலும் இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். சும்மா கண்டனம் கண்டனம் பாருங்க, சவுதி அரேபியா போனார், உடனே ரத்து செஞ்சுக்கிட்டு மோடி திரும்பி வந்துட்டார் இந்த கொடூர தாக்குதலை கேள்விப்பட்டு. அப்புறம் அமெரிக்காவில் இருந்தால் ராகுல் காந்தி ரத்து செஞ்சு வந்துட்டார். அப்புறம் ஜனாதிபதி ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு போனார், அவரு ரத்து செஞ்சு வந்துட்டார். இந்த மாதிரி ஆளாளுக்கு வந்து அவங்களுடைய ஒரு வேலைப்பாடை பார்க்குறாங்க. அமித்ஷா ஸ்ட்ரைட்டாக ஸ்ரீநகருக்கே போயிட்டார். மற்ற சோன்ஸ் அங்கே ஸ்பாட்டுக்கே போய் அந்த 29 பேருடைய சடலங்கள் எப்படிலாம் மரியாதை செலுத்தணும் செலுத்தி அதுக்கு தகுந்த ஏற்பாடெல்லாம் பண்ணி அதாவது பேக் பண்ணி அனுப்புக்கு உண்டான ஏற்பாடுகள். ஸ்பாட்டுக்கு அமித்ஷா போயிட்டார். ஏன்னா உள்துறை சம்பந்தப்பட்ட விஷயம்னால உள்துறை அமைச்சர் கரெக்டாக போயிட்டார். பாராட்டுக்கு ஒரு விஷயம்தான். பட் இருந்தாலுமே கூட மற்ற வகையில் இந்த பாஜகவை நாம் எவ்வாறு பாராட்டுவது அப்படிங்கிற பார்க்கக்கூடிய சமயத்தில் இவர்கள் எடுப்பது எல்லாமே வந்து ஒரு ஏதோ ஒரு மதவாத சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆமாம், எந்த வகையிலுமே சரி. ஆமாம், அதே அடிப்படையில் வந்து அந்த காஷ்மீரில் வந்து 370 அப்படிங்கிற சிறப்பு அந்தஸ்து வழங்கக்கூடிய அந்த அதிகாரத்தை கட் பண்ணாங்க. அதுலேருந்தே வந்தது மிகப்பெரிய ஒரு சனி பிடித்ததை போன்ற ஒரு விஷயம். அப்புறம் அதுக்கு பின்னால் பல விதமான ஒரு விஷயங்கள் தேர்தல் வந்தது. அப்புறம் அங்கு காங்கிரஸ் கூட்டாட்சி மற்ற சோர்ஸ் அப்படியே போயிட்டு இருந்தாலுமே கூட அந்த தீவிரவாத தாக்குதலினுடைய அந்த வெறியினுடைய உச்சகட்டம் வந்து தீரவில்லை. இருந்தாலும் தீர்ந்து விட்டது. காஷ்மீரை சுற்றுலா பயணமாக மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் மத்திய அரசு அறிவித்தாலுமே கூட பட் அந்த பதட்டம் ஒன்றும் இருந்துக்கிட்டு தான் இருந்து அதையும் மீறி மக்கள் போகத்தான் செய்வாங்க. என்ன பண்ணுறது, ஒரு சுற்றி பார்க்கணும் அப்படிங்கிற சமயத்தில் போகக்கூடிய சமயத்தில் போகத்தான் செய்வாங்க. அந்த அடிப்படையில் போன வகையில் நடந்த ஒரு மிகப்பெரிய கொடூரமான ஒரு தாக்குதல். உண்மையிலே வந்து இது எதன் அடிப்படை அப்படிங்கிற சமயத்தில், அதாவது நம்ம அந்த கூன்றி கவனிக்கக்கூடிய சமயத்தில் இந்த தாக்குதலில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பயணியை அங்கே சுற்றுலா பயணியை செல்ல பல்லவி அப்படிங்கிற அந்த லேடிஸு ஹஸ்பண்டோட போயிருக்கிறாங்க, மகனோடையும் போயிருக்கிறாங்க. தீவிரவாதி என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஹஸ்பண்டை சுட்டுட்டாங்க. சுட்ட உடனே அங்கே உள்ளே இருக்கக்கூடிய உள்ளூர் இஸ்லாமியர்கள் தான், குறிப்பாக இஸ்லாமியர்கள் பிஸ்மில்லா பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லி கத்தம் போட்டுக்கிட்டே வந்து அந்த பல்லவியும் அவருடைய மகனையும் அப்புறம் டிரைவருடைய அவர் டிரைவர், அவர் பேர் வந்து அப்ரீஷ், அந்த டிரைவரையும் காப்பாற்றிருக்கிறாங்க. காப்பாற்றி உள்ளூர்வாசி காப்பாற்றி பாதுகாப்பாக வச்சிருக்கு. இல்லாட்டி அந்த அம்மாலையும் சுட்டிருப்பாங்க, அந்த குழந்தையும் சுட்டிருப்பாங்க. பாதுகாப்பாக வச்சு அப்புறம் அந்த அம்மா இன்னைக்கு பல்லவி பேட்டி கொடுத்துருக்காங்க. கணவனை இழந்த அந்த அம்மா பேட்டி கொடுத்து அந்த காப்பாற்றிய இஸ்லாமிய நண்பர்கள் எல்லாமே என்னுடைய சகோதரர்கள், அந்த சகோதரர்கள் இல்லாமல் இருந்திருந்தால் நான் இந்நேரம் நானும் இறந்திருப்பேன், என் குழந்தையும் இறந்திருக்கும், என் கணவர் இறந்து விட்டார், ஆமா இருந்தாலும் என்னை காப்பாற்றியதும் என் குழந்தைகளை காப்பாற்றியும் அந்த உள்ளூர் பகல்காமில் உள்ள அந்த இஸ்லாமியர்கள் சொல்லிட்டு ரொம்ப உருக்கமாக பேட்டி கொடுக்குறாங்க. அதை கேட்குறப்ப ரொம்ப மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது. இருந்தாலும் அதில் ஒரு உண்மையும் தெரியுது.
ஆமாம், அதாவது வந்து உள்ளூர் வாசிகளாக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும், குறிப்பாக இஸ்லாமியர்கள் அங்கு வந்து இருக்கக்கூடிய மக்களை, வரக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள். மற்றபடி ஷூட்டிங் பண்ணாங்க பாருங்க, தீவிரவாத கும்பல் வந்து அரசியல் செய்யக்கூடியவர்கள், அரசியலை நோக்கி அவர்கள் அரசியல் செய்கிறார்கள். ஆமாம், அந்த அரசியலை செய்வது இங்கு பாஜக. இது வந்து காஷ்மீருக்கு எதிராக நடத்திய தாக்குதல் அல்ல. ஆமாம், எந்த ஒரு அரசை நோக்கி இவர்கள் வந்தார்களோ அந்த அரசை நோக்கி அவர்கள் கருத்து ரீதியான தாக்குதலை தாக்க வேண்டும். இந்த மாதிரி வந்து துப்பாக்கி வச்சுக்கிட்டுலாம் தாக்கக்கூடாது. இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம், மற்றபடி வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க, மற்றபடி வந்து ஏகப்பட்ட இஸ்லாமியர்களை சம்பந்தப்பட்ட வகையில் இந்த பாஜக அரசு நம் இந்திய நாட்டுக்குள்ள உட்காந்துட்டு பலவிதமான சீண்டல்கள், பலவிதமான தூண்டல்கள், கொடூர ஒரு சம்பவம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான ஒரு எண்ணம் தான் இதில் வருது. ஆனால் அந்த உள்ளூர் இஸ்லாமியர்கள் வந்து அங்கே நம்ம போன அந்த மக்களை வந்து காப்பாற்றிருக்காங்க. காப்பாற்றியவர் இந்து பாதிக்கப்பட்ட இந்து மக்கள், ஆனால் அவர்களை காப்பாற்றியவர் உள்ளூர் இஸ்லாமியர்கள். அதே மாதிரி பாருங்க, ஒரு இன்னொருத்தர் சையது அடில் ஹுசைன் ஷா அப்படிங்கிற ஒரு குதிரை சவாரி செய்யக்கூடிய ஒரு நபர், அவர் இஸ்லாமியர்கள். ஆமாம், இந்த ஷூட்டிங் சத்தம் கேட்ட உடனே ஒரு தீவிரவாதியை பார்த்தோன்னே என்ன பண்ணியிருக்காரு, உடனே அவர் துப்பாக்கியை பிடுங்கிறார். குதிரை சவாரி தான் சாதாரணமாக இருந்தால் துப்பாக்கி பிடுங்கணும்னா அந்த தீவிரவாதி என்ன பண்ணிட்டா டக்குன்னு அந்த சையது அடில் ஹுசைன் ஷா அப்படிங்கிற அவரை வந்து டக்குன்னு சுட்டுறான். ஆமாம், இன்னைக்கு வந்து உள்ளூர் வாசி வந்து இறந்துருக்கார் பாருங்க. அந்த ஏரியாவில் 26 பேர் ஆமாம் கொடூரமான முறையில் சுட்டு கொலை செய்யப்பட்டார்கள் தீவிரவாத தாக்குதலால். அதில் வந்து முக்கியமாக உள்ளூர் வாசியாக இருக்கக்கூடிய நபர் யார் அப்படின்னா சையது அடில் ஹுசைன் ஷா. அவர் வந்து எப்பா எப்பா தாக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஸ்லாமியனை வந்து தடுத்திருக்கிறார். அதன் அடிப்படையில் வந்து பார்த்துருக்கான் அந்த தீவிரவாதி அந்த நபரை அவரே வந்து அந்த இஸ்லாமிய நபரே வந்து போட்டு தள்ளிட்டான். அவர் இன்னைக்கு வந்து உள்ளூர் வாசி. அந்த 29, 26 to 29 நபர்கள் இருந்ததில் உள்ளூர் வாசி அப்படிங்கிற கான்செப்ட் இவர் தான். அதாவது சையது அடில் ஹுசைன் ஷா. அவர் வந்து எல்லாரையும் காப்பாற்றிடலாம்னு சொல்லிட்டு துப்பாக்கியை பிடுங்கினவர். அவருக்கு வந்த கொடூரத்தை பாருங்க. அப்ப இதுல என்ன தெரியுது? அதாவது மதம் சம்பந்தப்பட்ட ஒரு வகையில் ஒரு தாக்குதல், ஆமாம், அது ஏதோ ஒரு வகையில் இருந்தாலுமே கூட, பட் ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசை நோக்கிய ஒரு தாக்குதல், குறிப்பாக பாஜகவினுடைய அந்த கருத்தின் வெளிப்பாடின் தாக்குதலாம் இதில் கண்டிப்பாக கட்டாயமாக தெரியுது. என்னதான் அவசரப்பட்டு அமித்ஷா போனாலுமே சரி, அந்த 370 கட் பண்ணதுக்கு பின்னால் வந்த ஒரு விஷயம் அப்படின்னு அடிப்படையில் வந்து அங்கே மக்கள் மிக பாதிப்பாக இருக்கிறார்கள். அதை வந்து சில தீவிரவாத கும்பல் வந்து அதை கையில் எடுத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆமாம், இது வந்து பாஜகவை நோக்கி தொடுத்த ஒரு தாக்குதலான தவிர மற்றபடி இவர்கள் ஏன் இந்திய மக்களை, அப்பாவி மக்களை கொன்றார்கள் அப்படிங்கிற பார்க்கின்ற சமயத்தில் உண்மையிலே வந்து மனசு வருத்தமாக தான் இருக்குது. உண்மையிலே இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தாக்குதல். உங்களுடைய கருத்தின் வெளிப்பாடு பாஜகவை நோக்கி கண்கூடா தெரியுது. அப்புறம் இன்னொரு தாக்குதல் பாருங்க. ஒரு ஹரியானாவை சேர்ந்து 26 வயசு கடற்கரை அதிகாரி வினய் நர்வால் அப்படிங்கிறது தான் ஒய்ஃபோட போயிருக்கிறார். போன உடனே அவரு கல்யாணமாகி 6 நாள் 7 நாள் தான் ஆச்சுங்க. இளம் தம்பதியர் ஜாலியாக சந்தோஷமாக ஹனிமூன் போயிருக்கிறாங்க. நம்ம எப்படி ஊட்டி கொடைக்கானல் போவோம் அது மாதிரி போயிருக்கிறாங்க ஹரியானாவிலேருந்து. உடனே பார்த்தா பேல்பூரி சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. உடனே டக்குன்னு ஒரு தீவிரவாதி வந்த உடனே, நீ என்ன இஸ்லாமியனா, உன் பேரை சொல்லு அப்படின்னு கேட்டிருக்கான். டக்குன்னு அவர் ஏதோ சொல்லியிருப்பார் போல, இஸ்லாமியன் இல்லை நீ முஸ்லீம் அல்ல டக்குன்னு ஷூட் பண்ணிட்டான். இன்னைக்கு அந்த படம், அந்த அம்மா வந்து அந்த அவருடைய சுடப்பட்ட அந்த இறந்து போன அந்த உடம்புக்கு பக்கத்தில் உட்காந்துருக்குது, அழுகிறத பார்க்குறப்ப ரொம்ப மனசு சங்கடமாக இருக்கும். ஒரு இந்தியனுக்கு ஏற்பட்ட ஒரு கதியா, ஒரு இந்திய பெண், ஒரு கல்யாணமான 6 நாள ஒரு இந்திய பெண் வந்து விதவையாகி விட்டாள் அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. இதில் இந்துக்களும் கிடையாது, இஸ்லாமியனும் கிடையாது. அதான் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னம்னா, அவன் என்ன அந்த தீவிரவாதி என்ன கேட்டிருக்கான் அப்படின்னா, நீ ஒரு இஸ்லாமியனா, உன்னுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்கான். நீ இஸ்லாமியன் அல்ல அப்படின்னு சப்ஜெக்ட் பண்ண டக்குன்னு ஷூட் பண்ணிட்டான். அப்ப இது என்ன தெரியுது? என்னுடைய கருத்தின் வெளிப்பாடு இது வந்து டோட்டலாகவே வந்து பாஜகவை நோக்கி தாக்கி இருக்க வேண்டிய ஒரு கருத்து தாக்குதல். எதற்கு துப்பாக்கின்னா தெரியவில்லை. இப்ப வைரமுத்து கூட ஒரு கண்டனத்தை சொல்லியிருக்கிறார், இந்திய துப்பாக்கிகள் தூங்கி கொண்டிருக்கின்றன அப்படின்னு ஒரு கருத்து இன்னைக்கு பதிவு பண்ணிருக்கார் வைரமுத்து, கவி பேரரசு. இந்திய துப்பாக்கிகள் தூங்கவில்லை. ஆமா, அவருக்கு நான் சொல்லிக் கொள்வது டோட்டலாக பாஜகவை நான் சொல்லிக் கொள்வது, இந்திய துப்பாக்கிகள் தூங்கவில்லை. ஆமா, பாஜக அரசு தூங்கி கொண்டிருக்கிறது. ஆமா, இவர்கள் இங்க உள்நாட்டில் வந்து தேவையற்ற முதல் மதவாதத்தை பரப்பி கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் டோட்டலா பார்க்கக்கூடிய சமயத்துல ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்தை நோக்கிய ஒரு தாக்குதலை இங்க இருக்கக்கூடிய பாஜக அரசு செய்ததின் வெளிப்பாடு. அங்கிருந்து என்ன பண்றாங்க, அந்த மதத்தை சேர்ந்தவர்கள் இங்கு வந்து குட்டி கலாட்டா பண்றாங்க, வேற ஒண்ணு. இதனால வந்து அப்பாவி மக்களை எதற்காக அவர் கொல்ல வேணும்? கருத்தாழமிக்க தாக்குதல், மற்றபடி எண்ணத்தின் வெளிப்பாடு. இப்ப திருமாவளவன் சொல்லியிருக்கிறார், அற்புதமான ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். இதன் அடிப்படையில் அமித்ஷா வந்து பதவி விலக வேண்டும். காரணம் என்னன்னா, 370 இவங்க கட் பண்ணாங்க, மற்றபடி இஸ்லாமிய பாதுகாப்பு இவர்கள் தரவில்லை இவர்கள் ஆட்சியில், அதனால அவர்கள் வந்து அங்கே தாக்குதல் நடத்த, அது 100க்கு 100 உண்மை. இதற்கு வந்து இங்க இருக்கக்கூடிய தமிழக பாஜக புதிய தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து வேறு விதமா பேசுறார். அதாவது வந்து ஏன் தமிழகத்துல இது அமைதி இருக்குதா, தாக்குதல் நடத்தப்படவில்லையா, அமித்ஷாவை நீங்க எப்படி நீங்க வந்து பதவி விலக சொல்லலாம், ஏன் மு க ஸ்டாலினை பதவி விலக சொல்லுங்க, எப்படிலாம் அரசியல் பண்றாங்க பாருங்க. ஒரு கருத்தாளமிக்க ஒரு விஷயத்தை வந்து தொல் திருமாவளவன் எங்கள் ஐயா சொல்லியிருக்காரு அப்படின்னா அதை ஊன்றி இவர் வந்து திருமாவளவன் பரிதாபமாக பார்க்கிறார். இப்ப நம்ம தான் வந்து நயினார் நாகேந்திரனை வந்து பரிதாபமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல், புரியுதுங்களா? அவருடைய கருத்து மிகப்பெரிய உன்னதமான கருத்து, திருமாவுடைய கருத்து. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு பாஜகவினர்கள், குறிப்பாக தமிழக பாஜக நயினார் நாகேந்திரனும் இல்லை அப்படிங்கிறது டோட்டலாகவே தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் வரும் காலங்களில் இந்த மாதிரி ஒரு பாஜக அரசு தொடர்ந்து ஆண்டுகிட்டே இருக்கிறத பத்தி தப்பு கிடையாதுங்க. பட் மதவாதத்தை கையில் தூக்கக்கூடிய சமயத்தில் அப்புறம் அவங்க வந்து கையில துப்பாக்கி தூக்குறாங்களா இல்லையா? இது என்ன காரணம் அப்படின்னா ஒண்ணுமே இல்லைங்க. மதவாதத்தின் மீது பாஜக நடத்திய தாக்குதல் வெளிப்பாடு, அவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு துப்பாக்கி எடுத்துக்கொண்டு தாக்குதல் நடத்துங்க, துப்பாக்கியை கீழே வைங்க, நம்ம கருத்தாழ மிக்க தாக்குதலாக பண்ணுங்க. அதாவது உங்களுடைய மதத்தை யாரெல்லாம் தாக்குகிறார்களோ அவர்களை நீங்கள் தாக்குவது தாக்காமல் இருப்பதெல்லாம் உங்களுடைய சொந்த கருத்தாக இருக்கட்டும். அதற்கு பப்ளிக் பொதுமக்கள் எதற்காக பலிகடாக ஆக்க வேண்டும் என்பதான் வந்து நான் அந்த டிஆர்எஃப் அந்த அந்த தீவிரவாத கும்பலை பார்த்து நான் கேட்கக்கூடிய ஒரு இங்க வந்து உங்களுடைய கருத்தாழத்தை வந்து யாரை எதிர்ப்பாக இங்க அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் உங்கள் மதத்தை நோக்கி. ஏன்னா இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கக்கூடிய சமயத்துல பிஸ்மில்லா பிஸ்மில்லான்னு சொல்லி இஸ்லாமியன் வந்து ஒரு இந்து குடும்பத்தை காப்பாற்றிருக்கிறார். அதே மாதிரி வந்து ஒரு இந்து இது இஸ்லாமிய நண்பர் வந்து துப்பாக்கியை புடுங்கி அவர் இறந்திருக்கிறார். இதெல்லாம் பார்க்கக்கூடிய சமயத்துல இதுல வந்து இந்திய இஸ்லாமியர்களுக்கும் இந்திய இந்துக்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இதுல வந்து அரசியல் இருக்கிறது. ஆமா, டிஆர்எஃப் என்ன அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்களோ, ஆமா இங்கு பாஜக என்ன அரசியல் செய்து கொண்டிருக்கு, இருவருக்கும் உள்ள ஒரு கருத்தாழமிக்க ஒரு போட்டி தானே தவிர மற்றபடி நம்முடைய வாழ்ந்து கொண்டிருக்க நம்மை போன்ற அப்பாவி இந்தியர்களுக்கு எந்த ஒரு போட்டியுமே இல்லை. ஆமா, நாம் சொல்லிக்கொள்ளும் அவ்வளவுதான். உங்களுடைய அந்த தீவிரவாத கும்பலை பார்த்தும் மற்ற எப்படிப்பட்ட பின்னணியாக இருந்தாலும் சொல்லிக் கொள்வதுதான். மற்றபடி வந்து உங்களுடைய கருத்தாழங்களை ஆயுதங்களை கொண்டு இந்த இந்தியாவுக்கு தாக்க வேண்டாம். உங்களுடைய கருத்தாழங்களை, உங்களுடைய எண்ணங்களை, யார் உங்களுக்கு விரோதி, ஆமா அந்த அரசியல்வாதிகளை நோக்கி நீங்கள் கருத்தாழங்களை சொல்லுங்க, எண்ணங்களை சொல்லுங்க. தயவு செய்து எங்களை போன்ற அப்பாவிகளை தாக்காதீர்கள். ஆமா, பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.